அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 5/10/2024 நவராத்திரியின் மூன்றாம் நாள், புரட்டாசி மாத சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் கல்லுப்போட இந்த ஒரு பொருளை சேர்த்து வைங்க. இந்த நாளில் வழிபட வேண்டிய நேரம் காலை 6 to 7 பிரம்ம முகூர்த்த நேரம், மதியம் 1 to 2, மாலை 6 மணிக்கு பின்னாடி எந்த நேரத்தில்னாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக தவறாமல் வாராகி தேவிக்கு துளசி மாலை போடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க, பழங்களையும் தானியங்களையும் பிரசாதமாக வைக்கணும். உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு தாம்பூலத்தை தவறாமல் கொடுங்க. அதாவது தாம்பூலம்னா வெற்றிலை பாக்கு, பூ, பழம், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ரவிக்கு துணியோ புடவை துணியோ வச்சு கொடுங்க. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க கல்லுப்போட இந்த ஒரு பொருளை சேர்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிங்க அப்படின்னா பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் எப்பேற்பட்ட கடனும் கண்டிப்பாக தீரும். எந்த விஷயத்தை நம்ம செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 550, தபால் மற்றும் பேக்கிங் செலவு 100 ரூபாய் சேர்த்து அனுப்பணும். இந்த முறை பார்த்தீங்கன்னா கருங்காலி வராகி எந்திரத்தை வராகி பாதத்தில் வச்சு பூஜை செய்து அனுப்புவோம். நீங்கள் இதில் கலந்து கொள்ள விரும்பினால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். 9344692042 தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். கல்லுப்போடு நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி. துளசியை கொஞ்சம் எடுத்து இலைகளாகவோ அல்லது மாலையாகவோ வாங்கிக்கோங்க. அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு கல்லுப்பு மேலே வச்சு பூஜை அறையில் வச்சிருங்க. அந்த கல்லுப்புக்கு முன்னாடி அமர்ந்து ஓம் அபராஜித வாராகியே நமோ நமக எனும் மந்திரத்தை 111 முறை ஜெபித்துட்டு அதன் பிறகு அந்த துளசி இலைகளை கொண்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. கல்லுப்பை கொண்டுட்டு போய் சமையல் அறையில் வச்சிருங்க. இந்த எளிமையான வழிபாட்டில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சம பரிகாரத்தை தான் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நவராத்திரி அம்பிகை வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாட்கள். இந்த நாட்களில் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.